என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் முக்கியமான விஷயத்தோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஆபத்து வரப்போகிறது. என் தங்கமே, அதை செய்ய போகிறவர்கள் யார், அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்பது எல்லாவற்றையும் நான் முழுமையாக உன்னிடத்திலே சொல்லப் போகின்றேன். என் தங்கமே, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்ல காத்திருக்கிறேன். என் செல்லமே, இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு அப்பன் சொல்வதை கவனமாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கு உதவிகள் செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உன் கருப்பன் எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கிறேன். உன்னை இப்போது வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் ஒரு கூட்டமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது. உனக்கு துணையாக உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன் என்பது அவர்கள் அறியவில்லை. எந்த காரணம் கொண்டும் அவர்களை உன்னிடம் நான் நெருங்க விட மாட்டேன். என் செல்லமே, அவர்கள் மனதாலும் செயலாலும் உன்னை காயப்படுத்தவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதை நான் செய்ய விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதையே நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான என் குழந்தைக்கு மற்றவர்கள் துரோகம் செய்வதை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்காக இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பள்ளத்தில் இருக்கிறோமே, துன்பத்தில் வாடுகிறோமே என வருந்தாதே. யார் யார் உன்னை என்னென்ன குறை சொன்னார்களோ எல்லோர் வாய்களும் உன்னை நிறைவாக பேசும்படி நான் செய்யப் போகிறேன். அது உன்னை உச்சி கொம்பானியில் உயர்த்தி அமர வைத்து எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கப் போகிறேன். உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் கண்ணீர் வடிக்காதே. என் செல்லமே, உனக்கு துணையாக இந்த கருப்பன் நான் இருக்கிறேன். உன்னை உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னையும் உன் வாழ்விலும் எந்த துன்பத்தையும் தந்து விடாதபடி உன்னை கலங்க விடாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை ஏற்றி வைத்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனி சகல சௌபாக்கியமும் உனக்கு வாழ்க்கையில் ஆரம்பமாகும். உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவழைத்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இப்போது நான் உருவாக்கி வைத்து விட்டேன். நீ பிறந்ததிலிருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது தீரப்போகிறது. என் செல்லமே, இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் உன்னை எல்லோரும் சோதித்தனர் அல்லவா? இப்போது உன்னை மற்றவர்கள் துன்புறுத்தும் போதும் பார்த்து கொண்டு சிரிக்கிறார்கள் அல்லவா? அவர்களை இந்த அப்பன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள். அவர்கள் செய்வதற்கான தண்டனை நிச்சயமாக இந்த அப்பனிடத்திலே உண்டு என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மட்டுமல்ல என் தங்கமே, அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னை உயர்வாக சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னிடம் விட்டுவிடு. என் செல்லமே, எக்காரணம் கொண்டும் நீ அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் அற்புதம் செய்வேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஏனெனில் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. என் தங்கமே, நீ கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த கருப்பன் என் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக எல்லாமே மாறும். நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் கேள். அதை நல்லபடியாக நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். நன்றி சொல்ல நீ தயாராக இரு. என் தங்கமே, உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைத்து இனி உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு கவசத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன். இனி நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து செய்து கொடுக்கிறேன். உனக்காக, உனக்கு துணையாக பக்கபலமாய் நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த துக்கம் எல்லாம்? இனி எல்லாமே நன்மையில்தான் உனக்கு முடியும். இதை நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். எப்பொழுதும் இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நல்ல விதமாக செய்து கொடுப்பேன் என்பதை நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். நீ எங்கே சென்றாலும் அங்கு உனக்கு துணையாக இந்த கருப்பன் நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். உனக்காக இந்த கருப்பன் அதை நிறைவேற்றி கொடுப்பேன். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? எப்பொழுது என்னை நாடி வந்து என்னை வணங்கினாயோ அதற்கான பலனை உனக்கு பொக்கிஷமாக இந்த கருப்பன் உன் வாழ்வில் கொடுக்கப் போகிறேன். எல்லா துன்பங்களையும் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். என்னை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் போதும், உன் துன்பத்தை நானே வந்து தீர்த்து வைப்பேன். உனக்கு மாங்கல்ய வரத்தை கொடுத்து குழந்தை பாக்கியம் பெற்று உன் குடும்பமும் இன்புற்று வாழும்படி நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். குழந்தை வரத்தையும் எல்லா செல்வ வளத்தையும் உனக்கு உடல் நலத்தையும் நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய இல்லற வாழ்க்கையானது இனிதாக அமையும்படி நான் செய்யத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்று கவலைப்படாதே. உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது மனதார என்னை நினைத்தாலே போதும். அது மட்டுமல்ல என் தங்கமே, என் மீது நீ கொண்ட பக்தியானது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. இந்த அப்பன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இத்தனை நாட்களாக நீ சோதனைகளை அனுபவித்தே வந்தாயல்லவா? உன் வாழ்வில் இப்போது சோகமெல்லாம் போய் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே என் செல்லமே, எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடக்கும். உன்னுடைய சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் இருக்கும் பொழுது வெறும் தோல்வியை கண்டு நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், எதை நீ சாதிக்க வேண்டும் என்று மட்டுமே நீ கவனிக்க வேண்டும். அடுத்து உன் வாழ்க்கையை யார் வாழ்வது, உனக்கென நான் எழுதி வைத்த சந்தோஷங்களை யார் அனுபவிப்பது? இதோ இப்பொழுதே உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனி வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கலாம். அந்த அளவிற்கு நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுக்கப் போகிறேன்.
உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் உன்னுடைய வெற்றியை தீர்மானிப்பதில்லை. என் செல்லமே, அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றி உன்னிடத்திலே வந்து சேரும். எல்லா விஷயங்களிலும் நிதானமாக நீ எதிர்கொள்ள பழக வேண்டும். எல்லா விஷயங்களையும் கற்றுத்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அனுபவம் மூலமாக கூட பல விஷயங்களை நீ புரிந்து கொள்ளலாம். உன் மனதில் உண்மையான அன்பிருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். நேர்மறையான எண்ணங்களோடு நீ ஆசைப்படுகிறாய் என்பதும் இந்த அப்பனுக்கு தெரியும். அதனால்தானே இந்த கருப்பன் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்துள்ளேன். நல்லது நடக்கக்கூடிய பிள்ளைகளின் வாழ்வில் கெட்டது நடந்துவிட்டால் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால்தான் என் செல்ல பிள்ளையே, உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்து விட்டேன். அது மட்டுமல்ல, தர்மம் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நீ செய்யக்கூடிய தான தர்மம் எல்லாவற்றிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன்னை சுற்றி யார் என்ன சதி செய்தாலும் சரி, அல்லது விதியை கூட சரி அல்லது விதியை கூட செய்ய திட்டமிட்டாலும் சரி, அத்தனையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய சக்தி உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிக கடினமான நாட்களை எல்லாம் உனக்கு சுலபமான நாட்களாக நான் மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால், அவர்களது தேவைக்காக உன்னுடைய நட்பினை கேட்கிறார்கள் என்றால் முதலில் அவர்களை விட்டு நீ விலகிவிடும். ஏனெனில் உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடப்பது என்பது நன்மைதான். ஆனால் யாருக்கும் நீ அடிமையாக இருந்துவிடக்கூடாது. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பது போல உன் தேவை என்னவென்று என்னிடத்தில் சொன்னாலே போதும், உனக்காக நான் உடனே வந்து நிறைவேற்றி கொடுப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். என் செல்லமே, துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் இந்த கருப்பன் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் நீ கவலைப்படவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இந்த அப்பன் துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய பிரார்த்தனைகளில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறும் பொழுது அதை நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உன்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு நானே வழிநடத்தி செல்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும், அது யார் மூலமாக வந்தாலும் அவர்களுக்கு முன் சென்று நான் அதை தடுப்பேன். அவர்களுக்கான தண்டனையும் அப்பொழுதே கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் நீ எப்பொழுதும் அளவோடு இரு. யாரோடு பழகினாலும் அளவோடு நீ பேச வேண்டும். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும் பொழுது நீ கவனமாக இருக்க வேண்டும். தவறான நபர்களிடத்தில் நீ அன்பினை செலுத்தக்கூடாது. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை உன் மனதில் நினைவு வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதையே செய்தால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது.
இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.